ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து வீட்டில் வந்து ஒரே விசேஷமாக வந்து அணுக்கும் அபிக்கும் வந்து மாங்கல்யம் மாத்திர ஃபங்க்ஷன் வந்து வச்சுன்னு இருக்கிறாங்கங்க. இங்கே ஆகாஷ்க்கும் அணுக்கும் வந்து மாங்கல்யம் மாற்றிட்ட பிறகு இங்கே நம்ம முரளி வந்து ஐயோ என் அபிக்கு வந்து மாற்றவே கூடாது, ஏன்னா அபி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணு, இவன் வேறு வந்து கல்யாணம் பண்ண, அபி நீ மாற்றிக்க கூடாது மாற்றிக்க கூடாதுன்னு நம்ம ராகவோட மனசில் வந்து அப்படியே சொல்லினே இருக்கிற டைமில் வந்து உடனே அபியை உட்கார வச்சு ராகவுக்கும் அபிக்கும் நலுங்கு வைப்பாங்கங்க. நலுங்கு வச்ச உடனே நம்ம அபிக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருக்கும், கோவமாக இருக்கும். அந்த இடத்துல முரளி வந்து மாங்கல்யத்தை நம்ம அப்படியே எடுத்து மாட்ட போகிறாரு நம்ம ராகவ். அந்த இடத்துல இந்த முரளிக்கு வந்து அப்படியே ஃபிக்ஸ் வர மாதிரி உழுந்து நின்ன உடனேயும் அப்படியே ராகவ் வந்து மாங்கல்யம் கட்டுறதை வந்து அப்படியே நிறுத்திடுறாருங்க. உடனே வந்து ஐயோ முரளிக்கு என்னவோ ஆயிடுச்சு, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகலான்ட்டு வீடே ஒரே ரணகலமாக ஆயிடுதுங்க. நம்ம அபியும் ராகவும் ஒன்று சேரன்றோம் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.